அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய பாக்கியமா அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்துருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்து உலகத்துல சிக்குன்ற கூடாதுன்றதுக்காக நம்மளுக்கு முன்னாடி வாழ்ந்த மக்களுடைய சம்பவங்களை சொல்லி காட்டுறாங்க. பனி இஸ்ராயல் காலத்துல 3 மனிதர்கள் இருந்தாங்க. அந்த மனிதர்கிட்ட ஒரு மலக்கு போனாங்க. அந்த 3 மனிதர்கள்ல ஒரு மனிதர் தொழு நோயாளியாக இருந்தான். அந்த மனிதர்கிட்ட போய் அந்த மலக்கு கேட்டாங்க, உங்களுக்கு உலகத்திலே மிக ஆசையான விஷயம் எதுன்னு கேட்டாங்க. அந்த மனிதர் சொன்னாரு, எனக்கு நல்ல நிறமும் நல்ல தோலும் வேணும், இதுதான் உலகத்திலே மிக ஆசையான விஷயம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த மலக்கு தன்னோட கையால அந்த மனிதரை தடவுனாங்க. அந்த மனிதருக்கு நல்ல நிறமும் கிடந்துருச்சு, நல்ல தோலும் வந்துருச்சு. இப்போ அந்த மனிதர்கிட்ட கேட்டாங்க, உங்களுக்கு எந்த மிக பிரியமானது எதுன்னு கேட்டாங்க. எனக்கு மிக பிரியமானது ஒட்டகம் தான் மிக பிரியம் சொன்னாங்க. அப்போ அவருக்கு கருத்தரிக்கப்பட்ட ஒட்டகம் கொடுக்கப்பட்டுச்சு. ஒட்டகம் கொடுக்கப்பட்டு அதுல உங்களுக்கு பரக்கத்தும் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு போனாங்க அந்த மலக்கு. ரெண்டாவது ஒரு மனிதரை சந்திச்சாங்க. அந்த மனிதர் வழுக்கை தலைவராக இருந்தார். அந்த மனிதர்கிட்ட போய் கேட்டாங்க, உங்களுக்கு என்ன ஆசைன்னு கேட்டாங்க. அந்த மனிதர் சொன்னாரு, எனக்கு வழுக்கை தலையாக இருக்கிறதுனால அந்த ஊர் மக்கள் எல்லாம் என்ன ஒரு மாதிரி பாக்குறாங்க, எனக்கு அழகான முடி வேணும்னு சொன்னாரு. அந்த மலக்கானவர் தன்னோட கையால தன்னை அந்த வழுக்கை தலையோட தலையில தடவுனாரு. அவருக்கு முடி வந்துருச்சு. அவரு ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. அந்த மனிதர்கிட்ட கேட்டாங்க, உங்களுக்கு பிரியமானது என்னன்னு கேட்டாங்க. எனக்கு மாடு பிரியமாக இருக்கு அப்படின்னு சொன்னோன்னா அவருக்கு கர்ப்பமான ஒரு மாடு கொடுக்கப்பட்டுச்சு. அதுல உங்களுக்கு வளர்ச்சி உண்டாகட்டும்னு சொல்லி அந்த மலக்கு சொல்லிட்டு போனார். மூணாவது விஷயம், மூணாவது ஒரு ஆளை பார்த்தாங்க. அவருக்கு குருடரா இருந்தார். அவர்கிட்ட போய் அந்த மலக்கு கேட்டாங்க, உங்களுக்கு என்ன ஆசைன்னு கேட்கும்போது அவர் சொன்னாரு, எனக்கு நல்ல கண் பார்வை வேணும், நான் மக்களை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். அவரு அந்த மலக்கு அந்த குருடருடைய கண்ணை தடவி விட்டாங்க. அவருக்கு கண்ணு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அவருக்கு உலகத்திலே உங்களுக்கு பிடிச்ச விஷயம் எதுன்னு கேட்டாங்க. எனக்கு ஆடுன்னு சொன்னாரு. அவருக்கு ஆடு கொடுக்கப்பட்டுச்சு. அதுல அவருக்கு பரக்கத்தும் செய்யப்பட்டுருச்சு. இப்போ இந்த 3 மனிதருக்கும் நியாமத்துகள் கொடுக்கப்பட்டுருச்சு. அந்த நியாமத்து கொடுக்கப்பட்ட மனிதர்களுக்கு அல்லாஹ் தஆலா சோதனை செஞ்சா அந்த மாணவர் அந்த முதல் மனிதர் தொழுநோயாளிகிட்ட போனார். போய் கேட்கிறாரு, ஒரு மனிதர் உருவத்துல போய் கேட்கிறாரு, எனது வாழ்வாதாரம் அறுபட்டு போயிடுச்சு, அப்ப நீங்க ஏதாச்சும் எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த அழகிய தோலும் மற்றும் செல்வத்தையும் கொடுத்த அல்லாஹ்வின் பெயரால் கேட்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு அந்த தொழுநோயாளி என்ன சொன்னாரு தெரியுமா? அந்த மனிதர் சொல்றாரு, எனக்கு நிறைய கடமை இருக்கு, எனக்கு நிறைய கடமை இருக்கு, நான் இப்ப அந்த செல்வத்தை தர முடியாதுன்னு சொன்னார். வானவர் சொன்னாரு, எனக்கு உன்னை முன்னாடியே தெரியும் போல இருக்குதே, அந்த மக்கள் அருவருத்த தொழு நோயாளியா தான் நீ இருந்த அப்படின்னு கேட்கும்போது அவரு சொன்னாரு, அல்லாஹ் தானே உனக்கு செல்வத்தை கொடுத்தான் அப்படின்னு சொல்லும் போது அந்த தொழுநோயாளி சொன்னாரு, இல்ல இல்ல இல்ல, எனக்கு அழகான தோலையும் செல்வத்தையும் எனக்கு முன்னோர்கிட்ட இருந்து நான் பெற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார். அந்த மலக்கானவர் சொன்னாங்க, நீ பொய்யனாக இருக்கிற, நீ பொய்யனாக இருக்க, நீ எப்படி இருந்தாயோ அப்படியே உன்னை அல்லாஹ் ஆக்கி விடட்டும் என்று சொன்னார். அவர் முன்னாடி போலவே ஆயிட்டார். இதே போல ரெண்டாவது மனிதர் அந்த வழுக்கை தலைவர்கிட்டையும் போறாங்க. அவர்கிட்டையும் போய் இதே வார்த்தைகளை சொல்றாங்க. அவர் சொல்றாரு, அவரும் இதே மாதிரியான வார்த்தைகளை சொல்றாரு. சொன்ன உடனே அவர்கிட்டயும் அந்த மலக்கு சொன்னாங்க, உன் கூற்று பொய்யாக இருப்பதால் நீ முன்பு எப்படி இருந்தாயோ அப்படியே உன்னை அல்லாஹ் மாற்றி விடட்டும் என்று சொன்னார். மூணாவது அந்த குருடர்கிட்ட போனாங்க. அந்த குருடர்கிட்ட போயிட்டு, நான் ஒரு ஏழை மனிதன், வழிபோக்கன், எனது வாழ்வாதாரம் வழி செலவுக்கான காசு தீர்ந்து போயிடுச்சு. இப்போ நீங்க இப்பொழுது அல்லாஹ்வையும் உன்னையும் தவிர ஒருவரே இல்ல, என் பயணத்தில் எனக்கு தேவையை தீர்த்து கொள்வதற்கு ஒரு ஆட்டை தரும்படி அல்லாஹ்வின் பொருட்டால் நான் கேட்கிறேன், உனக்கு பார்வையை திருப்பி தந்தவன் பொருட்டால் கேட்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா அந்த குருடர் சொன்னாரு, நான் குருடனா இருந்தேன், எனக்கு பார்வை தந்தவன் அல்லாஹ்தான், எனக்கு நான் ஏழையா இருந்தேன், என்னை செல்வந்தன் ஆக்கணும்னு அல்லாஹ்தான், நீ விரும்பினதை எடுத்துக்கொள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக நீ எடுத்ததற்கு எந்த பொருளையும் நான் உன்கிட்ட திருப்பி கேட்டு உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன், அல்லாஹ்தான் இதை கொடுத்தான் அப்படின்னு சொன்னவன அந்த வானவர் சொன்னாரு, உன் செல்வத்துல நீயே வச்சுக்கொள்ளு, நீங்களே வச்சுக்கொள்ளுங்க, இது உங்கள்கிட்ட உங்களை சோதிப்பதற்காக அல்லாஹ் உங்களை சோதிப்பதற்காக என்ன அமிச்சான் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா அப்போ அந்த மலக்கு சொன்னாரு, உங்களை கொண்டு அந்த அல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டான், திருப்தி அடைஞ்சிட்டான், மீதி உன்னுடைய நண்பர்களான தொழுநோயாளி மற்றும் குருடர், தொழுநோயாளி மற்றும் வழுக்கை தலைவர் ரெண்டு பேர் மீதும் கோவப்பட்டுட்டான். அந்த ரெண்டு பேருக்கும் முன்னாடி என்ன ஆயிடுச்சுன்னா, நீங்க பழைய நிலைமைக்கே ஆயிடுங்கன்னு சொல்லி தொழுநோயாளி, அதாவது தொழுநோயாளி பழைய நிலைமையே தொழுநோயாளி ஆயிட்டாரு. வழுக்கை தலைவர் பழையபடியே வழுக்கை தலைவர் ஆகி திருப்பியும் ஏழைகளாவே மாறிட்டாங்க. இப்போ நம்மளுக்கு விளங்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த விஷயத்த ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர் அறிவிக்கிறாங்க. புகாரி ஹதீஸ்ல வருது, 3464வது ஹதீஸா அது பதிவு செய்யப்படுது. ஹதீஸோட கருத்தா நான் சொல்றேன் இந்த விஷயங்களை. இந்த விஷயத்த நம்ம என்ன விளங்குதுன்னு சொன்னா, நம்ம உலகத்துல கொடுக்கப்பட்டிருக்க காசு, பணம், நம்மளோட உடல் ஒரு ஆரோக்கியம் எல்லாம் சோதனை. இதெல்லாம் யார் கொடுத்தா என்னோட திறமை கொண்டு நான் பெற்றுக்கொள்ளல, மாறாக இதெல்லாம் அல்லாஹ் கொடுத்தான்னு சொன்னோம், அல்லாஹ்வுக்காக மக்களுக்கு செலவு செஞ்சேன்னு சொன்னா இந்த விஷயங்களை அல்லாஹ் நம்மளுக்கு நியாமத்துகளை அதிகப்படுத்தி கொடுப்பான். அதனால நம்ம நம்ம கொடுக்கக்கூடிய செல்வங்களை, நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா விஷய நியாமத்துகளையும் மற்ற மக்களுக்காக செலவிடக்கூடிய நல் மக்களாக மாறுவோமா இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் எல்லாரையும் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.